இப்பொழுது இஸ்லாமியர்கள் சந்திக்கும் மாபெரும் பிரச்சனைகளில் ஒன்று கல்வி பிரச்சனை. பிரச்சனைகள் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன என்று கல்வித்துறையிலேயே இருக்கிற எங்கள் கல்லூரியினுடைய தகுதிமிக்க பேராசிரியர், நிறைய பட்டம் வாங்கியிருக்கிறார், வெறும் இங்க ரெண்டு தான் போடப்பட்டிருக்கிறது. அவர் எம்காம் படித்துக் கொண்டிருக்கிறார், கலீமி பட்டம் பெற்றிருக்கிறார், பாக்கவி ஃபாசில் பாக்கவி பட்டம் பெற்றிருக்கிறார், இதை தாண்டி முஃப்தியும் பட்டம் பெற்றிருக்கிறார். அவ்வளவு பெரிய மார்க்க அறிஞர் உங்களோடு பேச இருக்கிறார். வாருங்கள், ஓபி நிஜாமுத்தீன் கலீமி ஃபாசில் பாக்கவி அவர்களே, உங்களுடைய அழகிய கருத்துக்களை தாருங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عنه عمله إلا من ثلاث، إلا من صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைப்பாக நாம் பார்ப்பது இஸ்லாமியர்கள் சந்திக்கும் சவால்களும் தீர்வுகளும். இதுல நாலு தலைப்பு கொடுத்திருக்காங்க. கல்வி, பொருளாதாரம், குடும்பம், சமூக கட்டமைப்பு. அன்பிற்குரிய நடுவர் அவர்களே, சமூக கட்டமைப்பு சரியாக வேண்டும் என்று சொன்னால் குடும்பம் சரியாக வேண்டும். குடும்பம் சரியாக வேண்டும் என்று சொன்னால் குடும்பத்திற்கு தேவையான பொருளாதாரம் இருக்க வேண்டும். அந்த பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கு நம் சமூகத்திடத்திலே கல்வி நிறைந்திருக்க வேண்டும்.
இந்த தலைப்பு ரொம்ப மிகவும் விசாலமான ஒரு தலைப்பு. கல்வியில் இஸ்லாமியர்கள் சந்திக்கும் சவால்கள். இதை பலவிதமா நம்ம பார்க்கலாம். ஒன்று, இஸ்லாமியர்கள் தங்களுக்கு மத்தியிலே கல்வியிலே எந்த வித எவ்வாறெல்லாம் சவால்களை சந்திக்கிறார்கள். நம்மை எதிரிகளாக பாவிப்பவர்கள் நம்மிடத்திலே எப்படிப்பட்ட சவால்களை உருவாக்குகிறார்கள். அதே போன்று மார்க்க கல்வியிலே நாம் சந்திக்கக்கூடிய சவால்கள், உலக கல்வியிலே நாம் சந்திக்கக்கூடிய சவால்கள் என்று பல சவால்களை நாம் இங்கு பார்க்க இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் முதல் முதலிலே வஹியை அனுப்புகிறான். நபியே நாயகமே, நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். நபியே நாயகமே, நீங்கள் தொழுகுங்கள். நீங்கள் உங்களுடைய உம்மத்திற்கு கட்டளை, உங்களுடைய நுபுவத்தை எற்று எத்தி வையுங்கள் என்பதெல்லாம் நபிக்கு அல்லாஹ் இறக்கிய முதல் வஹி அல்ல. இக்ரா, நபியே நீங்கள் படியுங்கள், நபியே நீங்கள் ஓதுங்கள். அல்லாஹ் முதன் முதலாக தொடங்குவதே கல்விதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே இருக்கிறார்கள். அந்த காலத்திலே மக்காவிலே இருந்த நபர்களுடைய கல்வியாளர்களுடைய எண்ணிக்கை, கல்வியாளர்கள்னா அன்னைக்கு எழுத படிக்க தெரிஞ்சவங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருக்கிறப்ப வெறும் பதிமூன்று நபர்கள், வெறும் பதிமூன்று நபர்கள். அதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகும் பொழுது மதீனாவிலே பத்தாயிரம் எழுத படிக்க தெரிந்தவர்களை பெருமானார் உருவாக்கி விட்டு சென்றிருக்கிறார்கள். பத்தாயிரம் நபர்களை படிக்க எழுத படிக்க தெரிந்தவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள் என்று சொன்னால், கல்வியை கல்வியினுடைய முக்கியத்துவத்தை பெருமானார் நம்மிடத்திலே எப்படி போதித்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இருந்து இன்று ஒரு ஆயிரத்தி நானூறு வருடங்களை கடந்து வந்து விட்டோம். இஸ்லாமுடைய வரலாறு எடுத்து பாருங்க. இஸ்லாத்தினுடைய வரலாறில் golden age of golden age of Islam எந்த எந்த நூற்றாண்டு என்று பாருங்கள். ஹிஜ்ரி எட்டு ஹிஜ்ரி எட்டு டு ஹிஜ்ரி பதிமூணு, சரி கிபி எட்டு டு கிபி பதிமூணு, ஒரு ஐநூறு வருடங்கள் இஸ்லாத்தினுடைய கோல்டன் டேஸ். அந்த காலங்களிலே இஸ்லாம் எந்த விதத்தில் உயர்ந்திருந்தது கோல்டன் டேஸ் ஆக? நாம் வரலாறுகளை புரட்டி பார்க்கிறோம். அன்று பொருளாதாரத்தில் நாம் முன்னேற்றத்தில் இருந்தோமா? இல்லை. அதனால் கோல்டன் டேஸ் அல்ல. அதற்கு பிறகும் பொருளாதாரம் நம்மிடத்திலே இருந்தது. ஆனால் அந்த காலங்களிலே நாம் பார்க்கிறோம், கல்வி இஸ்லாமியர்களுடைய கைகளிலே இருந்தது. கணிதத்தை உருவாக்கிய பல்வேறு விதமான கணிதத்தில் பல்வேறு கண்டுபிடிப்புகளை உருவாக்கிய இமாம்கள் நங்கள் நம்முடைய கைகளிலே இருந்தார்கள்.
பகதாதிலே உருவாக்கப்பட்டது பைத்துல் ஹிக்மத். பல லட்சக்கணக்கான புத்தகங்களை இஸ்லாமியர்கள் திரட்டினார்கள். இஸ்லாத்தை எதிரிகள் அழிக்க நினைத்த போது முதலில் அவர்கள் கை வைத்தது கல்வியை. பொருளாதாரத்தை அல்ல, அரசியலை அல்ல, குடும்பத்தை அல்ல, நம்முடைய கல்வியின் மீதுதான் அவர்களுடைய முதல் தாக்குதலே. ஒரு காலம் இன்று நாம் பார்த்து கொண்டு இன்று நாம் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒன் டூ த்ரீ நம்பர்ஸ் இஸ்லாமியர்கள் உருவாக்கியது. ஆனால் இதை நாம் உருவாக்கினோம் என்று கூட இன்று இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கு தெரியாது. நாம் இருக்கக்கூடிய இந்த பள்ளி ஹசரத் திப்பு சுல்தான் ரஹிமஹுல்லா அன்னவர்களுடைய பெயரால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த திப்பு சுல்தான் ரஹிமஹுல்லாவை பற்றி நம்முடைய இஸ்லாமிய பிள்ளைகளில் எத்தனை பிள்ளைகளுக்கு தெரியும்? நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு விசாரித்து பார்த்தால் தெரியும். அன்பிற்குரியவர்களே, கல்வியில் இஸ்லாமியர்கள் இன்றைய நிலையையும் நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். உலக அளவிலே இன்று பார்க்கிறோம், கல்வியிலே ஒரு பத்து டாப் டென் யூனிவர்சிட்டிஸ்களை பார்க்கிறோம். ஒன்று ஒரு யூனிவர்சிட்டி கூட அரபு நாடுகள்ல இல்லை. ஒரு யூனிவர்சிட்டி கூட அரபு நாடுகள்ல இல்ல. நீங்க நெட்ல அடிச்சு பாருங்க, இஸ்லாமியர்களுடைய வளர்ச்சி எங்க இருக்கு? ஒரு புறம் அரபு அல்லாத நாடுகளிலே இஸ்லாமிய வளர்ச்சி இருக்கிறது. அரபு அல்லாத நாடுகளிலே இன்று நாம் பார்க்கிறோம், சவுதி பல்வேறு விதமான அனாச்சாரங்களை உள்ளுக்குள்ள கொண்டு வந்து விடுறாங்க, மது பார்களை திறக்கிறாங்கன்னு. ஏன் திறக்கிறான்? பின்னாடி ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. சவுதியினுடைய பொருளாதாரம் பெட்ரோலை நம்பிட்டு இன்னைக்கு இருக்குது. வருங்காலங்களில் அதே பெட்ரோலை நம்பி இருக்க முடியாது. அதுக்கு அவங்க எடுத்த மாற்று வழி என்ன தெரியுமா? சுற்றுலாத்துறையாக அந்த நாட்டை ஆக்க வேண்டும். அந்த நாடு விவசாயம் செய்வதற்கு தகுதியற்ற நாடு, எந்த ஒரு பொருளையும் மேனுபேக்சர் உருவாக்குறதுக்கு உருவாக்குவதற்கு தகுதியற்ற நாடு. இப்ப வேற என்ன வழி? சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவோம். நம்முடைய மூதாதையர்கள் எதை கற்றுக் கொடுத்தார்கள்? அதே அரபு நாடுகளில் வாழ்ந்த இமாம்கள் தானே கல்வியில செலுத்தி வாழ்ந்தார்களே. அந்த கல்வி இன்று அந்த அரபு நாடுகளிலே இல்லையே. அன்பிற்குரியவர்களை, நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது உலக லெவல், உலக அளவு. நம்ம இந்திய நிலவி என்ன தெரியுமா? இந்தியாவில் விடுதலை ஆனதற்கு பிறகு ஒரு முப்பது வருடத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு நெருக்கத்திலே இந்த தேசத்தினுடைய இந்த தேசத்தினுடைய சிறுபான்மையின மக்கள் எந்தெந்த கம்யூனிட்டிகள் எல்லாம் பொருளாதாரத்திலே, சமூக அளவிலே, அரசியல் அளவிலே, கல்வியிலே பின்தங்கிய சமூகம் என்று மத்திய அரசாங்கம் ஒரு கமிட்டி அமைத்து ஆய்வு செய்கிறது, மண்டல் கமிஷன்.
அந்த கமிஷன் ஒரு ஆய்வு நடத்தி சொல்லுகிறது, இந்தியாவிலே மூன்று மூன்று கம்யூனிட்டிகள் பின்தங்கி இருக்கிறார்கள். ஒன்று இஸ்லாமியர்கள், இரண்டாவது தலித், மூன்றாவது யாதவர்கள். இந்த மூன்று கம்யூனிட்டியை அந்த மண்டல் கமிஷன் குறிப்பிடுகிறது. அதே இந்திய அரசாங்கம் இன்னும் ஒரு இருபத்தைந்து வருடத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி அஞ்சுல திரும்ப ஒரு கம்யூ ஒரு சர்ச்சை எடுத்து பார்ப்போம், ஒரு அறிக்கையை பார்ப்போம், என்ன இஸ்லாமியர்களுடைய நிலை பின்தங்கிட்டு போற மாதிரியே இருக்கேன்னு சொல்லி ஆய்வு செய்து பார்க்கிறார்கள். ராஜிந்தர் சத்தார் என்ற பேரிலே ஒரு கமிட்டி உருவாக்கப்பட்டு அந்த கமிட்டி இஸ்லாமியர்களுடைய நிலையை ஆய்வு செய்து சொல்கிறது. அன்பிற்குரியவர்களே, அந்த கமிட்டி உருவாகிறதுக்கு கூட இஸ்லாமியர்கள் காரணம் இல்லை. அந்த கமிட்டி உருவாகிறதுக்கு கூட இஸ்லாமியர்கள் காரணம் இல்லை. அவன் இந்தியா லெவல்ல எல்லா கம்யூனிட்டிலையும் எப்படி படிக்கிறாங்கன்னு ஆய்வு செய்யறப்போ ஏதோ ஒரு கம்யூனிட்டிட்ட சரியான படிப்பு இல்லை, அதனால டோட்டல் இந்தியாவுடைய எஜுகேஷன் பாதிக்குது. அப்ப அது யாருன்னு சொல்லி தேடி பார்க்கலான்னு பார்த்தா இஸ்லாமியர்கள். அந்த கமிட்டி சொல்லுகிறது, இந்தியாவிலே படித்த இந்தியர்கள், படித்த இஸ்லாமியர்கள் வெறும் மூன்று புள்ளி ஐந்து சதவிகிதம், வெறும் மூன்று புள்ளி ஐந்து சதவிகிதம். ஸ்கூலுக்கு போறவங்க வெறும் எழுபது சதவிகிதம். முப்பது பிள்ளைங்க நம்ம நம்மளுடைய சமூகத்திலே பள்ளிக்கு கூட செல்வதில்லை. சரி, பல் எஜுகேஷன் தான் இப்படி இருக்கு, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் வேலை வாய்ப்பு. இந்தியாவிலே இஸ்லாமியர்களுடைய பாப்புலேஷன் பதிமூணு புள்ளி நாலு சதவிகிதம் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கத்தினுடைய உயர்த்த துறையாகிய ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்றவைகளிலே வெறும் மூன்று சதவிகிதம், நாலு சதவிகிதம். தமிழகத்தினுடைய உள்துறையிலே ஒருவர் கூட முஸ்லீம் இல்லை என்று சொன்னால் இந்த தேசத்தினுடைய இஸ்லாமியர்கள் நாம் பார்த்தால் தடா சட்டத்திலே சிறைக்குள் இருக்கிறார்கள். நம்முடைய இஸ்லாமியர்கள் சிறைக்குள் இருக்கிறார்கள். எங்க எஜுகேஷன்ல இல்ல, நம்மளுடைய எண்ணிக்கை சிறைகளிலே நம்முடைய எண்ணிக்கை நிறைந்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நம்ம இன்னும் கொஞ்சம் வரலாறை பின்னாடி எடுத்து பார்க்கிறோம். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி அஞ்சு ஆங்கிலேயர்கள் புதியதாக இந்தியாவிலே ஒரு கல்விக் கொள்கையை கொண்டு வருகிறார்கள். அந்த கல்வி கொள்கையை கொண்டு வந்த பொழுது இந்தியாவிலே எல்லா இனங்களும் ஏற்றுக்கொண்டது. ஆனால் ஏனோ இஸ்லாமியர்கள் அதிலிருந்து அறவே விடுபட்டு போய்விட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இந்த நாட்டினுடைய அரசாங்கம் நமக்கு எதிராக பல்வேறு சூழ்ச்சிகளை செய்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த அரசாங்கத்தினுடைய சூழ்ச்சிகளுக்கு முன்னால் நாம் எவ்வளவு படித்திருக்கிறோம், நம்மிடத்திலே ஒரு எஜுகேஷன் எவ்வளவு இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னால் எங்கள் மாவட்டத்தினுடைய கலெக்டர் அலுவலகத்தில் சிறுபான்மையினர் உரிமைகள் நல விழா என்று ஒரு விழா நடந்தது. ஏனோ தப்பித்தவரை நானும் அந்த விழாவில கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் கலந்து கொண்டேன்.
அங்க எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் வந்திருந்தார்கள். இஸ்லாமியர்கள் வந்தார்கள், கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள், பௌத்தர்கள் இருந்தார்கள், சமணர்கள் இருந்தார்கள். விழாவினுடைய தொடக்கத்திலே ஆரம்ப வரவேற்புரைகள் எல்லாம் நிகழ்ந்த பிறகு அந்த கலெக்டர் அம்மா, உங்களில் யாரெல்லாம் பேச ஆர்வப்படுகிறீர்களோ பேசுங்கள், உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்கள் என்று அனுமதித்த பொழுது ஒரு ஐந்து முதல் ஆறு கிறிஸ்தவர்கள் எழுந்து நின்றார்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். அந்த கலெக்டரை புகழ்கிறார்கள். புகழ்ச்சிக்கு பிறகு நீங்கள் எங்கள் சமூகத்திற்கு எதையும் செய்யவில்லை துணிச்சலாக சொல்கிறார். சொல்பவர் யார் தெரியுமா? ஒரு கிறிஸ்துவ பாதிரியார், சாதாரண கிறிஸ்துவர் அல்ல, ஒரு சர்ச்சினுடைய பொறுப்பாளி. பேசிய ஆறு பேரும் அவ்வாறுதான். அதற்கு பிறகு பேசுகிறார் ஒரு பௌத்தர். அவர் முதல் முதலாக சொன்ன வார்த்தை, பீகாரிலே அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஒரு பெண்ணோடு ஒரு மேடையிலே தவறாக நடந்து கொண்டார் என்று அதை நான் கண்டிக்கிறேன் என்று கலெக்டருக்கு முன்னால் கண்டிக்கிறார். அந்த மேடையிலே எண்ணற்ற முஸ்லிம்கள் இருந்தார்கள். இரண்டு முஸ்லிம்களுக்கும் பேச வாய்ப்பு வழங்கப்பட்டது. இரண்டு முஸ்லிம்களுக்கும் பேச வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஒரு முஸ்லிம் புகழ் பாடிவிட்டு அமர்ந்து விட்டார். இன்னொரு முஸ்லிம் எனக்கான உதவித்தொகையை சரியான முறையிலே வருவதில்லை, வருவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். தெரியுதா இஸ்லாமியர்கள் எங்க இருக்காங்கன்னு தெரியுதா? பேசிய ஒரு பௌத்தரும் பேசவில்லை, ஒரு சமணரும் என்னை பற்றி என்று தன்னை பற்றி ஒருவர் கூட பேசவில்லை. இந்த சமூகத்தின் பின்னடைவு எங்கே தெரிகிறதா? என் வயிறு நிரம்பினால் போதும், என் சமூகத்தை பற்றி யோசிக்க இங்கு யார் இருக்கிறார்கள்? அதனால் தான் இந்த சமூகம் இன்னும் அனாதையாக இருக்கிறது. முன்றைய பிரதமர் கூட ஒரு வார்த்தையை இப்படி சொல்லுவார், நாங்கள் சிறுபான்மையினர்களுக்காக நலன் செய்ய நினைக்கிறோம். ஏன் தெரியுமா? அவங்கள்ட்ட இருந்து ஓட்டு வாங்கணும்னு நினைக்கலங்க, நாங்க ஓட்டு வாங்கணும்னு நினைக்கல, பரிதாபமா இருக்கு, இவ்வளவு மோசமா இருக்காங்களேன்னு. இந்த நாட்டிலே ஒரு காட்டு காட்டில் இருக்கக்கூடிய மலைவாசிகளை விட நாம் நம்முடைய இஸ்லாமியர்கள் பின்தங்கி இருக்கிறார்களே என்று சொன்னால், கல்வியிலே பின்தங்கி இருக்கிறார்களே என்று சொன்னால் நாம் என்ன சொல்வது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மனுஹுமானி லா யஷ்பான், ரெண்டு பேர் வயிறு நிரம்ப மாட்டார்கள். மனுஹூமுன் ஃபில் இல்ம், கல்வியாளர்களுக்கு ஒருபோதும் வயிறு நிரம்பாது. அந்த அந்த பெருமானாருடைய வார்த்தையை தாங்கிக் கொண்டு இந்த சமூகம் எந்த நிலையில் இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். ரசூலுடைய வார்த்தை நம்மிடத்தில் இருக்கிறது. ரசூல் உருவாக்கிய சமூகம் இன்று நம்மிடத்திலே இல்லையே. அன்பிற்குரியவர்களே, தமிழகத்திலே இன்று ஒரு அறுபது லட்சம் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். இந்த தேசத்திலே, இந்த தமிழகத்திலே எத்தனை இஸ்லாமிய கல்லூரிகள் இருக்கிறது? பொறியியல் கல்லூரிகள் எத்தனை இருக்கிறது? ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் எத்தனை இருக்குது? மேனேஜ்மெண்ட் காலேஜ் எத்தனை இருக்கு? எல்லாம் சேர்த்து பொறுக்கி போட்டா நூறு கூட தேராது.
நூறு கூட தேராது. ஒரு ஒரு பொய்யை மட்டும் நாம் திரும்ப திரும்ப சொல்கிறோம். நம்மிடத்திலே பொருளாதாரம் இல்லை, அதன் காரணமாக நம்மால் படிக்க முயல்வதில்லை, முடிவதில்லை. இது மிகப்பெரிய பொய், நம் சமூகத்தின் மிகப்பெரிய பொய். நிச்சயமாக இல்லை. நம்மை விட ஆதி திராவிடர்களின் பொருளாதாரம் உயர்ந்து இருக்கிறதா? அன்பிற்குரியவர்களை, யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பொருளாதாரம் பொருளாதாரம் அல்ல ஒரு சமூகத்தினுடைய கல்வி உயர்வதற்கான காரணம். ஆக நாம் நம்முடைய நிலைகளை சற்று யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். தமிழகத்தினுடைய ஜமாஅத்துல் உலமா உலமாவினுடைய மூத்த பே ஒரு ஹசரத் அவர்கள் சொன்னதாக எனக்கு நினைவு. இந்த சமூகம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது தெரியுமா? ஒரு அவர்கள் ஒரு மாற்று மதத்தை சார்ந்த ஒரு அரசியல்வாதியிடம் பேசிய போது அவர்கள் அவர் சொன்ன வார்த்தை, உங்கள் சமூகம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது என்று சொன்னால், உங்களை அடித்தால் வலிக்கிறது என்று சொல்லக்கூட உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வந்தால் இந்த சட்டம் எங்களுக்கு எதிரானது, எங்களுக்கு இதை நீக்கு என்று நேரடியாக அதை ஆய்வு செய்து சொல்லக்கூடிய இஸ்லாமியர்கள் கூட இந்த நாட்டிலே மிக குறைவு. அதை யாரோ ஒருவர் மதச்சார்பற்ற வேறொரு சமூகத்தை சார்ந்தவர் எடுத்து இந்த இஸ்லாமியர்களுக்கு சொல்ல வேண்டிய நிலை இருக்கிறது என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் நம் சமூகம் எப்படிப்பட்ட பின்னடைவிலே இருக்கிறோம் என்று நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பிரச்சனைகள் என்று ஒரு நிறைய செய்திகளை நாம் பார்த்தோம். இதற்கான தீர்வுகள் என்ன? கல்விக்கான தீர்வு என்ன? கல்வியிலே இந்த சமூகம் முன்னேறி வருவதற்கான வழி என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது சில விஷயங்களை நாம் இந்த சமூக இந்த அரங்கிலே நான் முன்வைக்க ஆசைப்படுகிறேன். மாற்று சமூகத்தினர்கள் அவர்களுடைய கல்வியிலே முன்னேறுவதற்கான வழிகளாக எதை எடுத்தார்கள் என்று பார்க்க வேண்டும். இன்னைக்கு வேறொரு காஸ்ட், நான் முஸ்லிம்ஸ், ஒரு குழந்தை பிறக்கிறதா, பிறந்தவுடன் அந்த குழந்தைக்கு எதை செய்கிறானோ இல்லையோ கல்விக்காக ஒரு தொகையை ஒதுக்குகிறான். எத்தனை முஸ்லிம்கள் நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம் பிள்ளைகளுடைய திருமணத்திற்காக, பிள்ளைகளினுடைய இன்னபர செலவுகளுக்காக பொருளாதாரத்தை ஒதுக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒவ்வொரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையினுடைய கல்விக்காக நம்முடைய பொருளாதாரத்தை சேர்க்கிறோம் என்பதை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய அரசாங்கம் எத்தனையோ விஷயங்களில் நமக்கு உதவி செய்ய காத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அதை நாம் முறையான முறை சரியான முறையிலே பயன்படுத்தாதன் காரணத்தால் அது மீண்டும் அரசாங்கத்திற்கே திரும்ப சென்று விடுகிறது. அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் கூட அந்த செய்தியை தான் சொன்னார்கள்.
அன்பிற்குரியவர்களே, பொருளாதாரம் இல்லை இல்லை என்று சொல்கிறோம். நம்முடைய நிக்காஹுடைய வேலைகளிலே செலவழிக்கக்கூடிய பொருளாதாரத்தை பாருங்கள். கல்விக்காக அந்த தொகைகள் எல்லாம் செலவழிக்கப்பட வேண்டும். எத்தனையோ உலமாக்கள் பேசுகிறார்கள் மார்க்கத்தினுடைய கல்விக்காக. அன்பிற்குரிய உலமாக்கள் யாரும் கோபித்துக் கொள்ள வேண்டாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்வி என்று தான் சொன்னார்கள், கல்வி என்று தான் சொன்னார்கள். இன்று வேணால் அது பிரிக்கப்பட்டிருக்கலாம், பிரிக்கப்பட்டாலும் உலக கல்வியையும் சேர்த்து தான் எடுக்கும். உலக கல்விக்காக உங்களுடைய பிள்ளைகளை கொண்டு போய் சேருங்கள் என்று ஊக்கப்படுத்தக்கூடிய உலமாக்களின் எண்ணிக்கையை நாம் கொஞ்சம் கவனித்து பார்க்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய பெற்றோர்களுக்காக வேண்டி ஈசால் சவாபுகள் என்ற பேரிலே எவ்வளவு தொகைகளை நாம் மதரசாக்களுக்கும் ஏழைகளுக்கும் கொடுக்கிறோம். அந்த தொகைகள் எல்லாம் கல்விக்காக செலவழிக்கப்பட்டால் இந்த சமூகம் கல்வியில் ஏன் முன்னேற முடியாது? நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நான் இன்னொரு செய்தியையும் சொல்லுவேன். ஆலிம்கள் நிறைய ஓதி இருக்காங்க, நிறைய ஓதி இருக்காங்க. ஃபாசில் ஓதி இருக்காங்க, முஃப்தி ஓதி இருக்காங்க, காரி ஓதி இருக்காங்க, எல்லாம் ஓதி இருக்காங்க. ஆனால் தமிழகத்தினுடைய பெரிய பெரிய உலமாக்கள் நிறைய ஓதி இருக்கிறார்கள். அரசாங்கத்தினுடைய பதிவேட்டிலே அவர்கள் யார்? அரசாங்கத்தினுடைய பதிவேட்டிலே அவர்கள் யார்? ஐந்தாம் கிளாஸோ எட்டாம் கிளாஸோ அல்லது டென்த்தோ முடித்த ஒரு நபர்களாக இருப்பார்கள். அன்பிற்குரியவர்களே, நாமும் முஸ்லிம்கள் தானே, உலமாக்களும் முஸ்லிம்கள் தானே. முஸ்லிம்களுடைய எஜுகேஷன் லிஸ்ட் எடுத்து பார்க்கிறப்போ நம்மளுடைய இதே கணக்கில் எடுப்பாங்கல்ல. இப்ப எங்கிருந்து குறையும்? நிச்சயமாக நாமும் பல வருடங்கள் ஆகி இருக்கலாம், முப்பது வயதுகள் நாற்பது வயதுகளை ஒரு உலமாக்கள் எட்டி இருக்கலாம். ஆனால் அவர்களும் தங்களுடைய கல்விக்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும். இந்த நேரத்திலே தமிழகத்தினுடைய ஒரு மூத்த உலமாவை நான் நினைவு கூறுவேன். அன்பிற்குரிய தமிழகத்தினுடைய ஜமாத்துல் உலமாவினுடைய பொதுச் செயலாளர் டாக்டர் அன்வர் பாதுஷா உலவி ஹஸ்ரத் அவர்கள் அவர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே கிதாபிலே ஒரு செய்தியை எழுதுகிறார்கள். நான் பள்ளிவாசல்ல இமாமத்துல வந்து சேர்ந்தப்போ எட்டாம் கிளாஸ் கூட படிக்கல. இந்த பள்ளியிலே இமாமத்திலே சேர்ந்து நான் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறேன். எயித்து முடிச்சேன், டென்த்து முடிச்சேன், டுவெல்த்து முடிச்சேன், யூஜி முடிச்சேன், பிஜி முடிச்சேன், பிஹெச்டி முடிச்சேன். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில நானும் ஒரு ப்ரொஃபசர். ஒரு உலமாவால் ஏன் இது முடியாது? படித்தா படிப்போம் என்று சொன்னாலே அது ஏதோ ஒரு தூரத்திலே நம்முடைய சமூகம் இன்றும் வைத்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, மண்டல் கமிஷன் ஒரு செய்தியை இப்படி சொல்லும். அந்த கமிஷன் இஸ்லாமியர்களுடைய பா மோசமான இந்த நிலையை அரசாங்கத்திடத்திலே சமர்ப்பித்து விட்டு ஒரு செய்தியை இப்படி சொல்லும்.
இந்த இஸ்லாமியர்கள் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய நிதியோ அல்லது திட்டங்களோ இது மட்டும் பயன் தராது. எதுவரை இஸ்லாமியர்கள் அவர்களுடைய உள்ளங்களிலே கல்வி கற்க வேண்டும். எங்களுடைய புரோட்டா கடைகளை மூடி வச்சுட்டு, எங்களுடைய பொட்டி கடைகளை மூடி வச்சுட்டு நாங்க கல்வி கற்கணும்னு வந்து நிக்கிறாங்களோ அன்றுதான் இந்த சமூகம் வெற்றிக்குரிய ஒரு சமூகமாக ஆக முடியும் என்று மாற்றவர்கள் சொல்கிறார்களே என்று சொன்னால், அன்பிற்குரியவர்களே, நாம் கல்வியிலே எவ்வளவு தூரம் பின்தங்கி இருக்கிறோம் என்பதையும் இதற்கு எவ்வளவு முன்னேற வேண்டும் என்பதையும் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் வரக்கூடிய சமூகத்தை வெற்றியாளர்களாக கல்வியாளர்களாக உருவாக்கக்கூடிய தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் அத்தனை பேர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாய்ப்பளித்த உள்ளங்களுக்கு நன்றி கூடி விடை பெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப அழகான பேச்சு, இதயத்தை தொடுகிற பேச்சை பேசியிருக்கிறார்கள். நம்முடைய குடும்ப அளவில், உலக அளவில், நம்முடைய நாட்டளவில் கல்வியில் நாம் எப்படி இருக்கிறோம்? மூன்று சதவிகிதம் மட்டும் இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் ஆக உச்ச நிலையில் கல்வியில் இருக்கிறார்கள். எல்லா ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி, முக்கியமான போஸ்ட் எல்லாம் உண்மைதான். என்னன்னா எல்லாம் திட்டங்கள் இருக்கிறது. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தில் ஒன்று சேர்ந்து செய்யப்பட்ட முடிவு என்ன தெரியுமா? சுதந்திரத்திற்கு பிறகு இந்த இஸ்லாமியர்களை கல்வியிலிருந்து அழிப்பதற்கு என்ன வழி என்றால் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, அவர்களுக்கு உணவின் மீது உண்டான தேட்டத்தை அதிகமாக்குதல். அவங்க கவனம் என்ன, சாப்பாட்டுல போகணும். இன்னைக்கு இருக்கா இல்லையா? நம்ம ஆள் மாதிரி பிரியாணி சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை, செய்யறதுக்கு ஆள் இல்லை, இல்லையா? அப்ப உணவின் மீது தேட்டத்தை ஏற்படுத்துதல். சொன்னப்ப ஒரு செய்தி நினைவுக்கு வந்தது. இந்த சமுதாயத்துல காசு இல்லாத சமுதாயம் அல்ல இந்த சமுதாயம். நிறைய காசு இருக்கு, ஆனா எல்லாத்தையும் சாப்பாட்டுக்கு தான் செலவழிக்கிறோம். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, ரமலான் வரப்போகுது, ரமலான்ல நோன்பு கஞ்சிக்கு எவ்வளவு செலவாகுது தெரியுமா? தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு நோன்பு கஞ்சிக்கு நான் சொல்றது ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே எட்டு கோடி ரூபா ரமலான் முழு தமிழ்நாட்டுக்கும். ஒரு நாளைக்கு எட்டு கோடி ரூபான்னா முப்பது நாளைக்கு எவ்வளவு ஆச்சு? எவ்வளவு? இருநூத்தி நாற்பது கோடி கஞ்சி குடிச்சிருக்கிறோம். ஏறத்தாழ ஒரு எழுபது வருஷமா அந்த கஞ்சியினுடைய வரலாறு எடுத்தா ஒரு எழுபது வருஷம் வரலாறு. இப்ப எழுபது இருநூத்தி நாற்பது கோடி சேர்த்தா ஒரு இருநூத்தி நாற்பது கோடி இருந்தா எத்தனை காலேஜ் கட்டலாம்?
எவ்வளவு காலேஜ் கட்டலாம். அதனால கஞ்சி குடிக்க கூடாதுன்னு நான் சொல்ல வரல. இப்படி ஒரு செய்தியை, உணவின் மீது உண்டான சுவையை இந்த உம்மத்திற்கு போட்டு கல்வியை தடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, இவங்க தீன்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனாலதான் நம்மளை உங்களை வீழ்த்த முடியல. அதனால எஜுகேஷன் ஆக சீக்கிரமா வச்சிடணும். காலையில ஏழு மணிக்கே துவங்கிடணும். குரான் ஓதக்கூடாது, எதுக்கும் செய்யக்கூடாது. இந்த சமூகம் குரானை கைவிட்டால் தான் இந்த சமூகத்தை அழிக்க முடியும். குரானை கைவிடுறதுக்கு என்ன வழி? என்ன, குரானை பார்க்கவே விடக்கூடாது. அதுக்கு கல்வி திட்டத்தை மாத்து மாத்துனா இன்னைக்கு நம்மாலு குரானை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? ரமலான்ல வேண்டாம் அப்படி திறந்து பார்ப்பார். மற்ற நாள் பார்க்கறதுக்கு நேரமே இல்லை இல்லையா? அப்ப இந்த கல்விக்கு திட்டமிட்டு உலகத்திலேயே மிகச்சிறந்த அமைப்பு இஸ்லாமிய அமைப்பு மட்டும்தான். ஒரு பாங்குக்கும் ஒரு காமத்துக்கும் இடையில் இந்த சமூகத்தை ஒன்று சேர்த்து விட முடியும். முழு சமூகத்தை உலகத்தில் இந்த கட்டமைப்பு எங்குமே இல்லை. ஒரு பாங்கு ஒரு காமத், உலகமே ஒன்று சேர்ந்து விடும். எவ்வளவு இருந்தோம் இந்த சமூகத்துக்கு இன்னும் கல்வி இல்லையே. பன்னெண்டாவது படிக்கிற பையன் எல்லா பள்ளிவாசல் மல்லா மல்லா பள்ளிவாசல் இருக்கு. பன்னெண்டாவது படிக்கிற பையன் பத்தாவதுக்கு டியூஷன் எடுத்தா, காலேஜில் படிக்கிற பையன் பன்னெண்டாவதுக்கு கவுன்சிலிங் கொடுத்தா, உன் மார்க்குக்கு இங்க சேரலாம், இப்படி சேரலாம், இப்படி சேரலாம் கவுன்சிலிங் கொடுத்தா, அரசு வேலைகளில் இருப்பவர்கள் மற்றவர்களுக்கு எப்படி வேலையில் திணிப்பது என்று ஒரு கவுன்சிலிங் கொடுத்தால் இந்த சமூகம் எவ்வளவு மேல போயிடும் இல்லையா? ஏதோ ஒரு காலம் போனதாக இருக்கட்டும், இனி வருகிற காலத்தில் கல்விக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கபூல் செய்வானாக.